கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல், பகுதி 22. மதுபாலா குழந்தையை தொட்டதும் அதன் நெற்றி சுட்டதும் அதுவரை பொத்தி வைத்திருந்த அவள் உணர்ச்சிகள் புறப்பட்டு வந்தன. அதுவரை இரும்பு மாதிரி குறுகியிருந்த அவள் முகம் இளக்கமாகி தவணை முறையில் தாய்மை காட்டியது. அவள் கண்களில், உதடுகளில், மூக்கின் நுனியில் தாய்மை அங்கங்கே தத்தளித்தது. என்ன தாயம்மா, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு என் குழந்தைக்கு? அதுவரை அங்கு நடந்தவைகளை எல்லாம் கனவுக்குள் நடக்கின்ற காட்சிகள் என்பது மாதிரி நிலை கொள்ளாமல் நின்றிருந்த சாமியார் என்னாச்சு என் குழந்தைக்கு என்று மதுபாலா புலம்பியதும் சாட்டையடி விழுந்தது மாதிரி சட்டென்று சிலிர்த்தார். என்னது, ஓன் குழந்தையா? நீ என்ன சொல்ற மதுபாலா? அவரை மீறி அவசரமாய் வார்த்தைகள் வந்து விழுந்தன. குழந்தையை அணைத்தெடுத்து ஆதரவாய் தோள் சாய்த்து இரு கண்களில் நீர் பெருகி, ஆமா என் குழந்தைதான் என்றாள் மதுபாலா உணர்ச்சிகள் வழிய. நிஜமாவா சொல்ற? சாமியார் ஓரடி முன் வந்தார். பொய் சொல்ற விஷயமா இது? என் குழந்தைதான். நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன். நீ பெத்த குழந்தையா? வயிற்றுல சுருக்கம் இருக்கு, காட்டட்டுமா? சாமியார் தலையில் சம்பட்டி விழுந்தது. 2 நிமிடம் பொறிகலங்கி போனவர் மீண்டும் தன்னிலை அடைந்து நிதானமாய் கேட்டார். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உதடுகளில் கோபம் வந்து உட்கார மதுபாலா திரும்பி கேட்டாள். ஏன், குழந்தைக்கும் கல்யாணத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? இருவருக்கும் இடையே நிகழ்ந்த இந்த உரையாடலை ரசிக்கவும் முடியாமல், சகிக்கவும் முடியாமல், தடுக்கவும் முடியாமல் தடுமாறினான் இன்குலாப். அந்த சம்பவத்தின் அதிர்ச்சியில் காயத்தின் வலியே மறந்து போனது டிஎஸ்பிக்கு. மதுபாலாவின் கண்களில் வழிந்த கண்ணீர் தீவிரவாதிகளை திகைக்க வைத்தது. அவர்களின் விதிகளுக்கும் லட்சியத்திற்கும் விரோதமானது கண்ணீர் என்பது அவர்களின் எழுதப்படாத சட்டம். கையில் குழந்தையை ஏந்தி கொண்டு அவள் காட்டில் வடித்த கண்ணீர் அவர்களின் லட்சியத்தை கொச்சைப்படுத்தி விட்டதாக கொதித்தார்கள் அவர்கள். Madhubala, there is no room for sentiments என்று கத்தினான் இன்குலாப். எஸ், I know என்று முதன் முதலாய் ஆங்கிலத்தில் கத்தினாள் மதுபாலா. அந்த கூட்டம் போட்டு வைத்திருந்த கோடுகளை தாண்டி அவள் உணர்ச்சி வசப்பட்டதாகவே தெரிந்தது. திகைத்து போன தீவிரவாதிகள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தோளில் சாய்ந்திருந்த குழந்தையின் தலையை கோதிக்கொண்டே எல்லோரின் இதயங்களையும் கிழிக்கின்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்த மதுபாலா குரல் உயர்த்தி பேசினாள். தெரியும், எனக்கு தெரியும். இந்த கூட்டத்தில் பாசத்துக்கு இடமில்லை, கண்ணீருக்கு இடமில்லை, உறவுக்கு இடமில்லை, காதலுக்கு இடமில்லை. நம்ம எல்லாரும் இரத்த ஓட்டமுள்ள எந்திரங்கள்னு சொல்றீங்க இல்லையா? இப்போது இன்குலாப் குரல் உயர்ந்தது. இதெல்லாம் நம்ம குழுவில் சேர்றதுக்கு முன்னாடி கேட்டிருக்க வேண்டிய கேள்வி. கேட்டனே, அப்பவே கேட்டனே. அப்ப என்ன பதில் சொன்னோம்னு ஞாபகம் இல்லையா? இருக்கு, நல்லாவே இருக்கு. ஞாபகத்துல இருக்கு, ஆனா நடைமுறையில இல்லையே. இல்லை, இப்பவும் எனக்கு அது உடன்பாடுதான். அது உடன்பாடா இருந்திருந்தா இப்போ உன் கண்ணில் கண்ணீர் வந்திருக்க முடியாது. கண்ணீர், பாசம் இதெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க? லட்சியம், ஆயுதம் எல்லாத்தையும் கரைக்கிற மோசமான திராவகம் கண்ணீர்.
மதுபாலாவுக்கு பழுச்சென்று கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. நாம என்ன ராவணனை விட பெரிய வீரர்களா? அவனே அழுதிருக்கான், அவனுக்கு லட்சியம் இல்லையா? வேணாம் வேணாம், கதையெல்லாம் பேசாதே. இத்திஹாசத்துக்கும் வாழ்க்கைக்கும் ரொம்ப தூரம். பேசாம குழந்தைக்கு முத்தங்கித்தம் கொடுத்துட்டு அனுப்பிட்டு புறப்படு. சாரி மிஸ்டர் இன்குலாப், இந்த குழந்தைய போலவே துப்பாக்கியையும் நேசிக்கிறேன், துப்பாக்கியை போலவே இந்த குழந்தையும் நேசிக்கிறேன். என் குழந்தை இப்போ மோசமான நிமிஷங்கள்ல இருந்துகிட்டு இருக்கு. அதை விட மோசமான சூழ்நிலையில நம்ம இருக்கோம்னு சொல்லுங்க தோழர். இன்குலாபுக்கு ஜமீலா அடியெடுத்து கொடுத்தாள். குழந்தைய விட்டுட்டு கூட வரியா, இல்லை குழந்தையோட கீழே போறியான்னு கேளுங்க தோழர். ஐயனாரப்பன் கோபம் கக்கினான். தோளில் அட்டையாய் ஒட்டியிருந்த பிள்ளையை தொட்டு பார்த்தாள் மதுபாலா. கழுத்து சுட்டது, நெற்றி சுட்டது, தலைமுடிக்கு மேலும் கூட காய்ச்சலின் வெப்ப அலைகள் வீசிக்கொண்டிருந்தன. இந்த குழந்தை இனிமே சாகாதுங்கிற நம்பிக்கை வர்ற வரைக்கும் என்கிட்டயே இருக்கட்டும். மதுபாலா முடிவாய் முடிவெடுத்தாள். இன்குலாப் இடி போன்ற குரலில் சொன்னான், முடியாது. அதுவரையில் தன் குரலில் காட்டிக் கொண்டிருந்த பணிவை சுத்தமாய் துடைத்தெறிந்துவிட்டு திட்டவட்டமாய் தீர்க்கமாய் பேச ஆரம்பித்தாள் மதுபாலா. இந்த குழந்தை கையில் இருந்தா நான் கடமை செய்ய மாட்டேனா? குழந்தைங்கிறது நம்ம லட்சியத்துக்கு தடை, பயணத்துக்கு சும. உண்மைதான். இல்லைன்னா நான் கட்டி இருந்த புடவைகளை எல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்த மாதிரி பெத்து போட்ட இந்த குழந்தையும் மற்றவங்க கிட்ட கொடுத்துருப்பேனா? நம்ம விதிகளுக்கு விரோதங்கிற ஒரே காரணத்துக்காக என் குழந்தைய நான் பார்க்காமலே கூட இருந்திருக்கேன். உங்களுக்கு தெரியாதா? அந்த மலையடிவார கிராமத்தை கடந்து போற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் மனசுக்குள்ள குழந்தைய பார்க்கணுங்கிற தாகம் இருந்தாலும் என் இதயத்தை கல்லாக்கிக்கிட்டேன். தெரியாதா உங்களுக்கு? இப்ப கூட பெத்த பிள்ளைய ஒரு தாய் பார்க்கிற பார்வையில நான் பார்க்கல. சாக போற ஒரு ஜீவனை இன்னொரு சகஜீவன் பார்க்கிற பார்வையில தான் பார்க்கிறேன். இல்ல மதுபாலா, இல்ல, இது எஸ்கேபிசம். நீ தப்பிக்க பார்க்கிற. அதுவரை பொத்தி வைத்திருந்த அவள் உணர்ச்சிகள் மொத்தமாய் உடைந்தன. எஸ்கேபிசமா? நானா? வாழ்க்கையில தப்பிக்க பார்க்கறதா இருந்தா இந்த சமூகத்தோட சமரசம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன். என்ன படுடின்னு சொன்ன எவனுக்காவது பாய் விரிச்சு ராத்திரியில் அவனுக்கு பணிஞ்சு பகல்ல அவனை எனக்கு பணிய வச்சிருப்பேன். பூவு, பொட்டு, தாலி, மஞ்சள், பட்டுப்புடவை, வெள்ளி செவ்வாயில கோயில், ஒளியும் ஒளியும் தமிழ் சினிமா, வாரப்பத்திரிக்கை, போதுமான இடைவெளியில ரெண்டு குழந்தைங்க இப்படி ஒரு சௌகரியமான வாழ்க்கையோட சமரசமா போயிருக்க முடியும். ஒத்துக்கல, மனசு அதுக்கு ஒத்துக்கல. 15 வருஷமா ஓடிப்போன ஆளு உயிரோட வருவாருங்கிறதுக்காக காத்திருந்தேன். அந்த 15 வருஷமா என் மேல வீசப்பட்ட சொல்லாலையும் கல்லாலையும் நான் கல்லாவே ஆயிட்டேன். என் மூலமா வாழ்க்கையை பார்க்கறத விட்டுட்டு வாழ்க்கை மூலமா என்ன பார்க்க கத்துக்கிட்டேன். வாழ்க்கையில சுபிச்சங்கிறது என் காலுக்கு கீழே இருக்கிற முள்ளை மட்டும் சுத்தம் பண்றது இல்லை, ஒரு முள்காட்டையே சுத்தம் பண்றதுன்னு முடிவுக்கு வந்தேன். எதிர்பாராத விதமாக உங்களையெல்லாம் சந்திச்சேன். வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கை வந்துச்சு. ஒரு மெழுகுவத்தியா அழுது அழுது அடையாளம் இல்லாம கரைஞ்சு போறதை விட ஒரு விஷக்காட்டையே எரிச்சிட்டு போற ஒரு நெருப்பா ஏன் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு நானே கேட்டுக்கிட்டேன்.
உங்க கூட்டத்தில் இடம் கேட்டேன். கல்யாணம் குழந்தை எல்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு சொன்னீங்க, விட்டுட்டேன். லட்சியத்துக்காக குழந்தைய தாயம்மா கிட்ட விட்டுட்டேன். அது வரைக்கும் நான் சேர்த்து வச்சிருந்த காசையெல்லாம் கொடுத்து நீ ஆயா இல்லை தாயாயிருன்னு கொடுத்தேன். இப்ப சொல்றேன், அப்ப இந்த தாயம்மா என்னை பார்த்து என்ன கேட்டா தெரியுமா? டிஎஸ்பி தன் வழி மறந்தார். சாமியார் தன் நிலை மறந்தார். கூட்டமே அவள் உக்கிரத்தின் முன்னே வாய் திறக்காமல் ஒடுங்கி நின்றது. தான் கட்டி வைத்த மனக்கோட்டையில் கடைசி செங்கலும் இடிக்கப்படுவது கண்டு சாமியார் சித்த பிரம்மை கொண்டவராய் திகைத்து நின்றார். தன்னை சுற்றி நிற்பவர்கள் அப்படி உணர்ச்சி வசப்பட்டதை சற்றும் ரசிக்காதவளாய் மதுபாலா தொடர்ந்தாள். தாயம்மா கேட்டா, ஏமா இது ஒரு புருஷனுக்கு பிறந்த குழந்தை இல்லைங்கிறதுனால தானே என்கிட்ட கொடுத்துட்டு போறீங்க? தாயம்மா அதிர்ந்தாள். அவள் கேட்ட கேள்விக்கு இவள் என்ன பதில் சொல்லியிருப்பாள் என்பதிலேயே கூட்டம் குறியாய் நின்றது. அந்த குறியை அவள் புரிந்து கொண்டவள் போல் அவர்களை மௌனத்தில் சாகடித்தாள். பிறகு தொனிதாழ்த்தி பேசினாள். இந்த குழந்தை முறதவறி பிறந்ததுன்னு நான் நினைச்சிருந்தா இதை என் கருவுலையே கலைச்சிருக்க முடியாதா தாயம்மா? டாக்டர் கூட வேணாமே, 2 பப்பாளிக்காய் போதுமே. என் குழந்தை உருவான முறை எனக்கு விரோதமாக இருக்கலாம், ஆனால் எனக்குள்ள ஒரு உயிர் ஊறிக்கிட்டு இருக்குங்கிற அனுபவத்தை, உண்மையை நான் ஏன் மறைக்கணும்? எனக்கு நடந்து போனது விரும்பாத, எதிர்பாராத, தவிர்க்க போராடி தவிர்க்க முடியாத விபத்து. விபத்தில் ஊனமுற்றவங்க கைத்தடி வச்சுக்கிறாங்க, விபத்தோட விளைவு அது. எனக்கு நேர்ந்த விபத்தோட விளைவு இந்த குழந்தை. நான் காயப்பட்டிருக்கேன், இதான் தழும்பு. நான் ஏன் தழும்பை மறைக்கணும்? ஆனால் ஒன்று, லட்சியத்துக்காக கூட என் பிள்ளைய தள்ளி வச்சிருக்கேனே தவிர தவிர்க்க நினைக்கல. தாய்மைங்கிற அனுபவத்தில் நான் அடைஞ்ச பாசத்தை சுத்தமாக தொடச்சி போட முடியலை. இப்போ கூட குழந்தை சுகமாகவே இருந்திருந்தா ஏறிட்டு பார்த்துருக்க மாட்டேன். அதுக்கு உடம்பு முடியலைன்னு சொன்ன உடனே உயிர் பதறுது. நம்ம போராடுறது எல்லாமே இந்த உறவுகள் கூடாதுங்கிறதுக்காக இல்லை, இந்த உறவுகள் எல்லாம் அர்த்தப்படணுங்கிறதுக்காகத்தான். எனக்கு நம்ம லட்சியம் முக்கியம், உங்களோட வாரது முக்கியம், கடைசி வரைக்கும் போராடுறது தான் முக்கியம். இப்ப சொல்லுங்க, இந்த குழந்தைய கூட்டிட்டு வரவா இல்லை கொடுத்துட்டு வரவா? பேசவில்லை, யாருமே பேசவில்லை. இன்குலாப் துப்பாக்கி பிசைந்து வேறு திசை பார்த்தான். மற்றவர்களோ தலைவன் பதில்தான் தங்கள் பதில் என்பது மாதிரி ஒன்றும் பேசாமல் ஊமையாய் நின்றார்கள். நிற்க முடியாமல் மரத்தடியில் சாய்ந்திருந்த டிஎஸ்பி மதுபாலாவையும் இன்குலாபையும் மாறி மாறி பார்த்தார். அழாமல் இருக்க முடியாது, ஆனால் அந்த இடத்தில் அழக்கூடாது என்பதனால் வாய்புதைத்து நின்றாள் தாயம்மா. அங்கே ஒரு முடிவுக்கு வர முடியாத மௌனம் முகாமிட்டிருந்தது. யாரும் ஒன்றும் பேசாதபோது சருகுகளின் மீது நடந்து சாமியார் முன்னேறினார். மதுபாலாவை நெருங்கினார்.
அவளையும் அவள் தோளில் கிடந்த குழந்தையையும் சிறிது நேரம் பார்த்து சிலையானார். பிறகு தோளில் கிடந்த குழந்தையை தூக்கினார். உயர்த்தி பிடித்து முகம் பார்த்தார். அது கண்மயங்கி கிடந்தது காய்ச்சலில். பார்த்து கொண்டே இருந்தார். அவர் கண்களில் நீர் ஊறியது. வழிந்த ஒரு சொட்டு குழந்தையின் நெற்றியில் பட்டது. முத்தமிட்டார். விழுந்த கண்ணீர் துளியை தன் உதடுகளால் ஒற்றி எடுத்தார். குழந்தையை ஆசையோடு ஸ்பரிசித்தார். அங்கம் தடவினார். பிறகு குழந்தையை தன் தோளில் போட்டுக்கொண்டு பிடரியில் இதமாக தட்டி கொடுத்து கொண்டே தான் இருந்த இடத்திற்கே திரும்பி வந்தார். அவர் செயல் குறித்து எந்த கருத்தும் சொல்ல முடியாமலும் தங்கள் உணர்ச்சிகளை கண்களில் கூட காட்டிக்கொள்ள முடியாமலும் எல்லோரும் இறுகிப்போய் நின்றார்கள். ஒவ்வொரு கல்லுக்குள்ளும் இருந்த ஈரம் மெல்ல கசிய ஆரம்பித்தது. அதற்கு மேல் அடக்க முடியாத தாயம்மாள் ஓவென்று கதறி அழுதாள். அந்த வழக்கின் மீது யாருக்கும் தீர்ப்பு சொல்ல தெரியாததால் அதுவரை பேசாதிருந்த சாமியார் ஒவ்வொரு வார்த்தையாய் உறுதியாய் உச்சரிக்க ஆரம்பித்தார். நாங்கள் ரெண்டு பேரும் பணைய கைதியா இருக்கோம். இந்த குழந்தைய சேர்த்து 3ன்னு வச்சுக்கோங்களேன். தயவு செஞ்சு மதுபாலா இந்த குழந்தைய கூட்டிகிட்டு வர அனுமதிங்க. தலையை மேலும் கீழும் அசைத்தவனாய் தனக்குத்தானே ஏதோ பேசிக்கொண்டவனாய் அலைவாய்ந்த இன்குலாப் கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவனாய் இரண்டே வார்த்தை சொன்னான். சரி, நடங்க. நடந்தார்கள். அவர்கள் இருந்த காட்டைச் சுற்றி 3 சதுர கிலோமீட்டருக்கு 500 போலீஸ்காரர்கள் வியூகம் அமைத்திருக்கிறார்கள் என்பதை அறியாமல் நடந்தார்கள். பகுதி 23. அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். மரணத்தை எதிர்க்கப் போகிறோம் அல்லது மரணத்தை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அறியாமல் அவர்கள் நடந்து கொண்டே இருந்தார்கள். ஆங்காங்கு சருகுகளின் மீது அவர்கள் நடந்து போகும் சத்தமன்றி வேறு சத்தம் இல்லை. காட்டுப்பூக்களின் வாசனையை அள்ளிக்கொண்டு கனமாய் வீசியது காற்று. ஏறிக்கொண்டிருந்த வெயில் இன்னும் காட்டுக்குள் இறங்கவில்லை. துப்பாக்கி முனைகளால் துளைத்து துளைத்து பாதை செய்து முன்னேறிக்கொண்டே இருந்தார்கள் முன்னே சென்ற இருவர். அது வினோதமான மனநிலைகளின் விசித்திர ஊர்வலம். தள்ளி தள்ளி சென்று கொண்டிருந்தாலும் தாய்மையின் தவிப்போடு மதுபாலா. காதலியை தழுவ வந்து காதலியின் குழந்தையை தழுவிக்கொண்ட மனநிலையில் சாமியார். கைது செய்ய வந்து கைதியாகி போய்க் கொண்டிருக்கும் மனநிலையில் டிஎஸ்பி. கொல்வோம் அல்லது கொல்லப்படுவோம் என்ற முடிவை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கிறோம் என்ற தீர்க்கமான முடிவோடு இன்குலாப். ஆனால் இதயத்திற்குள் அலைமோதும் எந்த உணர்ச்சியையும் முகத்திலோ கண்ணிலோ காட்டாமல் தொடர்ந்தது அவர்கள் பயணம். 3 பேருக்கும் முன்னால் போய்க் கொண்டிருந்த மதுபாலா பக்கவாட்டில் திரும்பி பார்த்தாள். அவள் பார்வை சாமியார் மேல் விழுந்தது. அவர் தோள் மேல் கிடந்த குழந்தையை தடவியது. அந்த பார்வையின் வினாடி வீச்சில் அதன் அர்த்தம் புரிந்த சாமியார், இன்குலாப் ஒரு நிமிஷம் என்று உரிமையோடும் உறுதியோடும் உரத்த குரலில் சொல்லிவிட்டு நின்றார். காட்டின் மௌனம் கிழித்த அந்த குரல் எல்லோரையும் நடந்த இடத்தில் நிறுத்தி நின்ற இடத்தில் திரும்ப வைத்தது. எல்லோர் பார்வையும் சாமியாரை துளைத்தன. குழந்தைக்கு காய்ச்சல் ஏறிக்கிட்டே இருக்கு, ஒரு நிமிஷம் அனுமதி கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு பச்சளை வச்சு கட்டுவேன். அனுமதி கொடுக்கவோ அல்லது அதை தடுக்கவோ முடியாமல் இன்குலாப் கோபத்தோடு அமைதியானான்.
அந்த அமைதியை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட சாமியார் விருட்டென்று நடந்து புதர்களுக்குள் தலை நீட்டிக் கொண்டிருந்த பச்சிலைகளில் நான்கைந்து பறித்து குழந்தையின் நெற்றியில் வைத்து தன் அங்கியை அவிழ்த்து கட்டினார். மூலிகை பொழிந்து சில சொட்டுகளை குழந்தையின் அக்குளில் தேய்த்தார். காய்ச்சல் வேகத்தில் குழந்தை உதடு பிரிக்காமல் உளறியது. மதுபாலாவுக்கு மார்பு துடித்தது. அவள் கண்களில் ஓடி வந்து எட்டி பார்த்த தாய்மையை உள்ளிழுத்து கொண்டாள். போகலாம், இன்குலாப் கசப்போடு கட்டளையிட்டான். அந்த இடைவேளை அவர்கள் பயணத்தில் சட்ட விரோதமானது என்ற கண்டிப்பு இருந்தது அவனது கனத்த குரலில். மீண்டும் நடை, மீண்டும் பாதைகளை போட்டுக்கொண்டே பயணம். மேடுகளை கடந்து ஒரு செங்குத்தான விரிசலில் இறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆபத்தான பள்ளத்தாக்கு அது. கவனமாக எட்டு வைக்கவில்லை என்றால் கால் சறுக்கும். மதுபாலாவின் கண்கள் முன்னே பார்த்து கொண்டிருந்தாலும் கவனம் சாமியார் மீதும் குழந்தை மீதும் இருந்தது. சரிவின் ஆழத்தில் சங்கீதம் பேசி நடந்து கொண்டிருந்தது ஒரு சிற்றோடை. ஓடை ஆழமில்லை, ஆனால் அகலம். ஓடைக்குள் முதுகை தவிர எல்லாம் மூழ்கியிருந்த பாறைகள். பாறையெல்லாம் பாசி. பயிற்சி உள்ளவர்கள் கூட கடப்பது கடினம். ஒவ்வொருவராய் லாவகமாய் இறங்கினார்கள். சிலர் பாறையை விட தண்ணீர் பாதுகாப்பு என்பதால் ஓடைக்குள்ளேயே இறங்கி நடந்தார்கள். பாதி ஓடை கடந்த மதுபாலா அதற்கு மேல் தன் தவிப்பை அடக்க முடியாதவளாய் ஒரு பாறையில் நின்று திரும்பினாள். தன்னை மீறி குழந்தை ஜாக்கிரத, குழந்தை ஜாக்கிரத என்று கத்தினாள். கொப்பளித்தது கோபம் இன்குலாவுக்கு. பற்று, இதுதான் பற்று. இதுக்குத்தான் குழந்தைய கூட்டத்தோட சேர்க்கக்கூடாதுன்னு சொன்ன. தங்களை தாங்களே காப்பாத்திக்கிறவங்க மட்டும் இந்த கூட்டத்தில் இருக்கலாம். மற்றவங்களுக்காக பரிஞ்சு பேசுறது பலவீனம். இன்குலாப் அந்த ஓடையில் நீர் குடிக்க வந்த புலி மாதிரி உருமினான். மன்னிச்சுக்குங்க, மன்னிச்சுக்குங்க, இனி நான் நானாவே இருப்பேன். மதுபாலா தன் பார்வையை திருப்பிக் கொண்டு வருத்தமும் உறுதியும் கலந்த வார்த்தைகள் சொன்னாள். ஓடை கடந்து கரை அடைந்ததும் மீண்டும் மேடு. அடர்ந்த மூங்கில் புதர்கள், பெயர் தெரியாத தாவரங்கள், வானத்துக்கு தபால் கொண்டு போகும் யூக்லிப்டஸ் மரங்கள், விஷக்கனியா அல்லது நல்ல கனியா என்று கண்டுபிடிக்க முடியாத மாதிரி அதுவரை பார்த்திராத பழங்கள். அடைக்கலம் தேடுகின்ற விலங்குகள் கூட அந்த புதற்காட்டுக்குள் போவதற்கு அஞ்சவே செய்யும். அதை பற்றியெல்லாம் அவர்கள் யோசிக்கவே இல்லை. பள்ளங்களில் இறங்குகின்ற நதி மாதிரி பரபரவென்று விரைந்தார்கள். புதர் விலக்கி புகுந்தார்கள். ராட்சசர்கள், இவர்கள் ராட்சசர்கள். தொடர முடியாத சாமியாருக்கு மூச்சு வாங்கியது. குழந்தைக்கு ஒன்றும் நேர்ந்துவிடக்கூடாதே என்ற கவலை வேறு அவர் தோளில் இன்னொரு சுமையாய் கனத்தது. நேற்றோ அதற்கு முதல் நாளோ மழை பெய்திருக்கும் போலும். மண் களிமண்ணாகி காலில் பிசுக்கிட்டது. எடுத்து வைக்கும் எந்த எட்டிலும் பிடிமானமில்லை. சாமியார் நினைத்ததே நடந்தது.
மூங்கில் கிளை ஒன்று அங்கியை இழுக்க அதை விடுவிக்கும் சாக்கில் அவர் ஒருகை விலக்க, ஆனால் விரிசலில் நின்ற கால் சமநிலை இழக்க, களிமண் தரையில் கால் கொஞ்சம் வழுக்க, முள்ளை எடுப்பதா வழுக்குவதை தடுப்பதா என்று முடிவுக்கு வருவதற்குள் இன்னொரு காலும் சேர்ந்து சறுக்க சாமியார் உருண்டார். சரிவில் உருண்டார், சடசடவென்று உருண்டார், குழந்தையோடு உருண்டார், கூச்சலோடு உருண்டார். கூச்சல் கேட்ட கூட்டம் நின்று திரும்பியது. ஐயோ குழந்தை! மதுபாலா கத்தினாள். மதுபாலாவின் சத்தத்தையோ சாமியாருக்கு நேர்ந்து கொண்டிருக்கும் சம்பவத்தையோ சற்றும் பொருட்படுத்தாத கூட்டம் இருவரையும் வெறுப்போடு நின்று வேடிக்கை பார்த்தது. இன்குலாவின் கண்களில் அடித்த கனல் மதுபாலாவை அங்குலம் நகர விடாமல் தடுத்தது. சரிவில் உருண்டு கொண்டிருந்த சாமியார் தன் உடம்பு கிழிந்தாலும் குழந்தைக்கு ஒன்றும் நேர்ந்துவிடக்கூடாதே என்று தன் கக்கத்தில் இடுக்கிக் கொண்டே உருண்டார். சடசடவென்று உருண்டவர் கைக்கு தட்டுப்பட்ட ஒரு மூங்கில் மரத்தின் தூர் பற்றினார். உருண்ட வேகத்தில் எழுந்தார். குழந்தையின் உடம்பில் சின்ன சின்ன சிராய்ப்புகள் கண்டு கண் கசிந்தார். தலையில் இருந்த மூலிகை கட்டு அவிழ்ந்து விட்டது. ஐயோ என் கண்ணே என்று வாய்விட்டு புலம்பிய சாமியார் குழந்தையை தோளிலிட்டு அவர்கள் இருக்கும் இடம் நோக்கி நடந்தார். அப்படியே நில்லுங்க, யாரும் நகரக்கூடாது, ஆயுதங்களை கீழே போடுங்க, ஒரு அடி நகர்ந்தாலும் உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. நின்றவர்கள் அப்படியே நின்றார்கள். கால்கள் வேர்களாக அப்படியே நின்றார்கள். பக்கத்தில், மிக மிக பக்கத்தில் முகம் காட்டாத உத்தரவு மூர்க்கமாய் பிறந்தது. அப்படி ஒரு சூழ்நிலை எப்போதாவது அவர்கள் எதிர்பார்த்ததுதான். இப்போது எதிர்பார்க்கவில்லை. ஒரே வினாடியின் முன்பாதியில் அதிர்ச்சி அடைந்து பின்பாதியில் மீண்டார்கள். அங்கே கொஞ்ச நேரம் ஆளை கொள்ளும் அமைதி நிலவியது. அவர்களில் யாரும் அசையவும் அசையாமல் ஆயுதங்களை கீழையும் போடாமல் அச்சடித்த சித்திரங்களாய் அப்படியே நின்றார்கள். இன்குலாபின் தலை ஆடாமல் கண்கள் மட்டும் முன்னாலும் பக்கவாட்டிலும் அசைந்து அசைந்து ஆராய்ந்தன. தங்கள் உத்தரவுக்கு பணிகின்ற அறிகுறி தட்டுப்படாததால் உத்தரவிட்ட குரல் மீண்டும் உக்கிரம் காட்டியது. ஆயுதங்களை கீழே போடுறீங்களா இல்லையா? ஒரு முடிவுக்கு வரவில்லை என்றால் விளைவு விபரீதமாகிவிடும் என்பதை உணர்ந்தான் இன்குலாப். மறுகணம் தன் கூட்டத்தின் பக்கவாட்டில் பார்வை செலுத்தினான். பிறகு அவன் கண்கள் வான் பார்த்தன. பிறகு சட்டென்று தாழ்ந்து நிலம் பார்த்தன. செய்கையின் அர்த்தம் புரிந்த அத்தனை பேரும் சொல்லி வைத்தது போல் ஒரே வினாடியில் உருண்டார்கள். அடுத்து என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை யோசிப்பதற்குள் அவர்கள் ஆயுதங்களோடு உருண்டு புரண்டு ஊர்ந்து ஊர்ந்து புதர்களுக்குள் பாம்புகளாய் புகுந்து கொண்டார்கள். குழந்தையோடு சாமியாரும் காயங்களோடு டிஎஸ்பியும் ஓர் ஆனந்த அதிர்ச்சியில் அப்படியே நின்றார்கள். யூக்லிப்டஸ் மரங்களுக்கு பின்னிருந்து பொசுக்கென்று வெளிப்பட்ட போலீஸ் பட்டாளம் தன் அக்கினி வேட்டையை ஆரம்பித்தது. புதர்களிலிருந்தும் பள்ளங்களிலிருந்தும் போலீசார் சரம் சரமாய் வெளிவந்தார்கள். அந்த காட்டை எரித்தாவது அவர்களை பிடித்து விடுவது அல்லது பிணமாக்கி விடுவது என்ற கோபம் அவர்களின் துப்பாக்கியில் கொப்பளித்தது.
தீவிரவாதிகளின் எண்ணிக்கை குறைவு, போலீசாரின் எண்ணிக்கை அதிகம். ஆனால் தீவிரவாதிகளின் ஆயுதங்கள் நவீனமானவை, பலமானவை. வாழ்வா சாவா என்ற பட்டிமன்றத்தில் இரண்டு தரப்புகளும் இறங்கிவிட்டன. அதற்கு பிறகு அங்கு மூண்ட யுத்தம் மிகவும் மோசமானது. பகுதி 24. அந்த காடு நடுங்கியது. காட்டுக்குள் ஒரு பூகம்பமா, இல்லை பூகம்பத்தின் அறிகுறியா? விலங்குகள் புதர்விட்டு வெளிவந்து ஓடின. கிளைகளிலிருந்த பறவைகள் மரணக்கூச்சல் போட்டன. போலீசாரின் மின்னல் வேக வெளிப்பாடும் அவர்களின் அதிரடி நடவடிக்கைகளும் அடுத்த நிமிஷத்தை யோசிப்பதற்கு தீவிரவாதிகளுக்கு அவகாசம் வழங்கவில்லை. படபடவென்று வெடித்த துப்பாக்கிகளுக்கு பயனில்லை. இதுவரை அவர்கள் சுட்டது சூனியத்தை தான் என்று கண்டபோது சுடுவதை நிறுத்தி கொண்டார்கள். சாமியார் மிரண்டு போய் நின்றார். அந்த மரணச் சூழ்நிலையில் கூட தோளில் கிடந்த குழந்தையின் காய்ச்சல் வெப்பம் அவர் விரல்களில் பரவிக்கொண்டிருப்பதை அவரால் உணர முடிந்தது. திரும்பி திரும்பி பார்த்தார். தீவிரவாதிகளுக்குள் மதுபாலாவும் அங்கிருந்த அடையாளமுமே இல்லை. சுவடுகளே இல்லையே. இவர்கள் காற்றா? உள்ளுக்குள் பரவிய சந்தோஷத்தில் வெளியே பரவிய வழி மறந்த டிஎஸ்பி அந்த காட்டுத்தேக்கு மரத்தில் ஆதரவாய் சாய்ந்து சூழ்நிலையின் சூட்டை உணர ஆரம்பித்தார். எதிரிகளின் தடங்களையே காணவில்லை என்றதும் சுட்டு கொண்டிருந்த போலீஸ் சட்டென்று நிறுத்தியது. காடு மீண்டும் மௌனத்தில் விழுந்தது. ஆனால் அங்கிருந்த ஒவ்வொருவருக்கும் அந்த மௌனம் மரணத்தையே உச்சரிப்பதாய்ப்பட்டது. அடுத்து என்ன நிகழும் என்பது இரண்டு தரப்புக்குமே தெரியாததால் இருதயங்கள் இரண்டு மடங்கு வேகமாய் துடித்து கொண்டிருந்தன. அந்த மரண அமைதியை ஒரு போலீஸ் அதிகாரியின் கரகரத்த குரல் கிழித்தது. கடைசியா சொல்றேன், சரணடைஞ்சிருங்க. தப்பிக்கவோ தாக்கவோ முயற்சி பண்ணாதீங்க. இந்த காட்டை விட்டு உங்க பணம் கூட வெளியே போக முடியாது. தன் கட்டளைக்கும் எச்சரிக்கைக்கும் ஏதோ ஒரு விளைவு இருக்கும் என்ற நம்பிக்கையில் போலீஸ் அதிகாரி ஒரு சின்ன அவகாசம் கொடுத்தார். எந்த பதிலும் இல்லை, எந்த விளைவும் இல்லை. அந்த அவகாசம் அலட்சியப்படுத்தப்பட்டது. சரி, இனி பலி கொடுக்காமல் வழி கிடைக்காது என்ற முடிவுக்கு தள்ளப்பட்ட போலீஸ் அதிகாரி முழு யுத்தத்தில் இறங்குவதற்கான முடிவுக்கு வந்தபோது டிஎஸ்பி சாய்ந்திருந்த தேக்கு மரத்தின் பின்னிருந்து திடீரென்று வெளிப்பட்ட இன்குலாப் டிஎஸ்பியின் கழுத்தில் துப்பாக்கியை புதைத்து கத்தினான். போலீஸ்காரங்க எல்லாரையும் எச்சரிக்கிறேன், யாரை மீட்கிறதுக்காக இந்த காட்டுக்குள்ள நீங்க வந்தீங்களோ அவங்களையெல்லாம் பணமா தூக்கிட்டு போறதா இருந்தா நீங்க முன்னால வரலாம். எங்களுக்கு வாழ்வு சாவு ரெண்டும் ஒண்ணுதான். உங்களுக்கு அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அமைதி, மீண்டும் அமைதி. இப்போது இன்குலாப் பகிரங்கமாய் வெளிவந்து பார்வையில் பட்டான். கழுத்தை அழுத்திய துப்பாக்கி டிஎஸ்பியின் நரம்புகளில் பதிந்ததும் இந்த விபரீதத்தை சற்றும் எதிர்பாராத சாமியார் தோளில் கிடந்த குழந்தையை இன்னும் கொஞ்சம் இறுக்கமாய் பற்றி செய்வதறியாது சிலையானார். மரணங்களை கொஞ்ச நேரம் தள்ளி போடலாமே தவிர தவிர்க்க முடியாது என்பதை மட்டும் அவர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆங்காங்கே மரங்களுக்கு பின்னால் காக்கிச் சட்டைகளின் புடைப்புகள் கண்ணில் பட்டன.
ஆனால் தீவிரவாதிகள் எங்கே? மதுபாலா எங்கே? இந்த போலீஸ் படை உயிரை மீட்க வந்திருக்கிறதா, உயிரை போக்க வந்திருக்கிறதா? இன்குலாப் மீண்டும் காடு நடுங்க கத்தினான். உயிருக்கு மதிப்பே இல்லாத எங்க உயிர் முக்கியமா? உங்க பாஷையில விலை மதிக்க முடியாத போலீஸ் அதிகாரியோட உயிர் முக்கியமா? ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு போருக்கு ஆயத்தமான போலீசார் துப்பாக்கியை அழுத்த போன தங்கள் விரல்களுக்கு விலங்கு போட்டுக்கொண்டு நின்றவர்கள் நின்றபடியே நின்றார்கள். இரண்டு அணிகளுக்கும் மத்தியில் விரைந்து வீசாமல் விரைத்து வீசியது காற்று. ஆங்காங்கே புதர்களுக்குள் புகுந்திருந்த தீவிரவாதிகள் நழுவி நழுவி ஊர்ந்து ஊர்ந்து வந்து பக்கவாட்டில் பரவிக்கொண்டே இருந்தார்கள். குட்டியப்பன் மட்டும் தேக்கு மரத்துக்கு பின்னால் இருந்த இண்டம் புதருக்குள் தன்னை பாம்பு போல் சுருட்டி படுத்து கொண்டான். கொரில்லா பயிற்சி பெற்ற சில போலீசார்களும் தீவிரவாதிகளைப் போலவே திடீரென்று காணாமல் போனார்கள். அவர்களும் திசைகளை துப்பறிந்து நழுவி நழுவி சரிவில் நகர்ந்தார்கள் சப்தமில்லாமல். எதிரெதிர் திசையில் ஊர்ந்து கொண்டிருக்கும் பாம்புகள் எங்கே வேண்டுமானாலும் சந்தித்துக் கொள்ளலாம் என்ற உஷ்ண சூழ்நிலை உருவாகிவிட்டது. திட்டவட்டமாக தெரிந்தது மதுபாலாவுக்கு மட்டும். இன்று கொள்வோம், கொல்லவும் படுவோம். இப்படிப்பட்ட நெருக்கடியான நிமிஷங்களை அவளது குறைந்த கால தீவிர வாழ்வில் எதிர்கொண்டதில்லை. விலங்கின் காலடிகள் அன்றி மனித காலடிகளே விழாத இந்த காடு போலீசாருக்கு எப்படி புலப்பட்டது? எந்த பாதை வழியாக கர்நாடக எல்லையை தொடப்போகிறோம் என்று நேற்று வரை எங்களுக்கே தெரியாத இந்த பாதை போலீசாருக்கு எப்படி வசப்பட்டது? மதுவாலாவின் உள்ளத்தில் அடித்த இந்த கேள்வி அலைகள் ஒவ்வொரு தீவிரவாதியின் உள்ளத்திலும் அடித்து கொண்டிருந்தன. இப்போது நிலைமை இரண்டே இரண்டு முடிவுகளில்தான் இருக்கிறது. லட்சியத்துக்காக ஒரு போலீஸ் அதிகாரியின் உயிர் பலியிடப்பட்டால் தப்பில்லையா? அல்லது லட்சியத்துக்காக கூட ஒரு போலீஸ் அதிகாரியின் உயிர் போக்கப்பட்டு விடக்கூடாதா? டிஎஸ்பியின் உயிர்தான் முக்கியம் என்று முடிவெடுத்தால் தீவிரவாதிகளுக்கு வெற்றி. இல்லை, டிஎஸ்பியின் உயிர் முக்கியமில்லை என்று முடிவெடுத்தால் போலீசின் லட்சியத்துக்கு வெற்றி. இளநீரை வெட்டாமல் தண்ணீர் குடிப்பது எப்படி? இப்போது போலீஸ் அதிகாரி தனது கடைசி கட்டளையை பிறப்பித்தார். வானத்தை பார்த்து நான் 3 முறை சுடுவேன், அதுக்குள்ள டிஎஸ்பியை ஒப்படைச்சிருங்க. ஒப்படைக்கலைன்னா 4வது தோட்டா யார் மேல வேணும்னாலும் பாயும். போலீஸ் அதிகாரி வானை நோக்கி சுட்டார். அந்த சப்தம் கேட்டு பறப்பதற்கு அங்கே பறவைகள் இல்லை. மதுபாலா புதரின் இடுக்கிலிருந்து சாமியாரின் தோளில் தொற்றியிருக்கும் குழந்தையை பார்த்தாள். அதுதான் அவள் குழந்தைக்கு கண்களால் கொடுக்கின்ற கடைசி முத்தம் என்று தோன்றியது அவளுக்கு. ஒரு வினாடி, ஒரே ஒரு வினாடி தாய்மையின் தவிப்பு வந்து அவள் கண்களில் விக்கியது. போய் வருகிறேன் கண்ணே. இல்லை, ஜென்மங்களின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. போகிறேன் கண்ணே. என்னை சுமந்த மண்ணே, உள்ளுக்குள் உயிர் வளர்த்த காற்றே, என் கண்களுக்கு பசுமை கூட்டிய பசுமை தாவரங்களே, எது வாழ்க்கை என்பதையும் எது வாழ்க்கை இல்லை என்பதையும் சொல்லிக் கொடுத்த மனிதர்களே, என் இளமையின் பெரும் பகுதியை மயக்கத்திலேயே வைத்திருந்த மாஜி காதலரே, என்னை நோக்கி மரணம் அல்லது மரணத்தை நோக்கி நான்.
ஊர்ந்து கொண்டிருந்த தீவிரவாதிகளுக்கு தெரியாமல் பக்கவாட்டில் பதுங்கி பதுங்கி பரவிக்கொண்டிருந்த போலீசார் அவர்களின் முதுகுக்கு பக்கம் முற்றுகையிடத் தயாரானார்கள். முற்றுகையிட வரும் போலீசின் முகம் தெரிய தலைவனின் உத்தரவுக்கு கூட காத்திராமல் படபடவென்று துப்பாக்கியை அழுத்தினான். அந்த வெளிநாட்டு துப்பாக்கியின் வேகம் தாழாமல் போலீஸ் சுடப்பட்ட குருவியாய் தலைதொங்கிச் சரிந்தார். தொடங்கிவிட்டது யுத்தம். மரங்களின் மாறாப்புக்குள்ளே ஒளிந்து கிடந்த போலீசாரும் தீவிரவாதிகளும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகளாய் விடுபட்டு வெளியேறினார்கள். ஒரு மரத்து மறைவிலிருந்து இன்னொரு மரத்து மறைவுக்கு தாவும் இடைவெளியில் ஐயனாரப்பன் சல்லி சல்லியாய் துளைக்கப்பட்டான். தங்கள் தோழர்களில் ஒருவன் களத்தில் முதல் பலியானது கண்டு சூடுபிடித்த துப்பாக்கிகள் இடைவெளியே இல்லாமல் உக்கிரத்தை உமிழ்ந்தன. இனிமேல் முகம் மறைக்க நேரமில்லை என்பதால் போராளிகளெல்லாம் புதர்விட்டு வந்தார்கள். பாறை இடுக்கில் பதுங்கியிருந்த போலீசாரை பதம் பார்த்தன மதுபாலாவின் தோட்டாக்கள். மழைக்காலத்து ஏரியின் நீர்மட்டம் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகமாவதைப் போல போலீசாரின் எண்ணிக்கை நொடிக்கு நொடி அதிகமானது. எண்ணிக்கை பலம் போலீசாருக்கு, ஆயுத பலம் தீவிரவாதிகளுக்கு. இனிமேலும் டிஎஸ்பியின் கழுத்தில் துப்பாக்கி வைத்துக் கொண்டிருப்பது தனக்கு ஆபத்து என்று உணர்ந்த இன்குலாப் அவரை தீர்த்து கட்டிவிட்டு யுத்தத்தில் குதிக்கலாம் என்ற முடிவெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டான். துப்பாக்கி அழுத்த போனான். வெடித்தது. அவன் துப்பாக்கி அல்ல, குட்டியப்பன் துப்பாக்கி. விழுந்தது டிஎஸ்பி அல்ல, இன்குலாப். அவன் தரையில் விழுவதற்குள் அவன் ரத்தம் தரையில் விழ ரம்பத்தால் அறுக்கப்பட்ட தேக்கு மரம் மாதிரி குட்டியப்பா என்று காடு அதிர கத்திக்கொண்டே தரையில் விழுந்தான் இன்குலாப். ஒழி, என் ஜமீலாவை நான் தொடக்கூடாதுன்னு அவகிட்ட இருந்து என்னை பிரிச்சு அல்ல, ஒழி! குட்டியப்பன் ஆத்திரம் தீர கத்தினான். தங்கள் தலைவன் தங்கள் தோழர்களில் இருந்த ஒரு துரோகியாலேயே சுடப்பட்டான் என்பது கண்டு திகைத்து நின்றது தீவிரவாத கூட்டம். சபாஷ் குட்டியப்பன், சபாஷ்! நீ எங்க ஆளுங்கிறத இப்பவும் நிரூபிச்சிட்ட. இப்போவாவது சொல்றேன், எல்லாரும் சரணடைஞ்சிருங்க. போலீஸ் அதிகாரியின் கட்டளையில் வெற்றி விலாசம் தெரிந்தது. அங்கே மறுபடி ஒரு மௌனம் மையமிட்டது. தன் தோளில் அட்டையைப் போல் ஒட்டி கொண்டிருந்த குழந்தையைப் போலவே தானும் ஒரு மரத்தடியில் ஒட்டியிருந்த சாமியார் மெல்ல எட்டி பார்த்தார். கிட்டத்தட்ட அந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டதாகவே தோன்றியது. ஆனால் முடிவே அப்போதுதான் ஆரம்பமானது. மதுபாலா தன் துப்பாக்கியை திருப்பினாள். குட்டியப்பனை குறிவைத்தாள். துப்பாக்கிக்கும் தனக்கும் சக்தி இருக்கும் வரை சுட்டு தள்ளினாள். குட்டியப்பன் அலறினான், துடித்தான், சரிந்தான், சாய்ந்தான், விழுந்தான், மௌனித்தான், மரணித்தான். இனி அவன் உடம்பில் குண்டு துளைக்க மட்டுமல்ல, குண்டூசி துளைக்கவும் இடமில்லை. தங்கள் லட்சியத்தில் இருந்த ஒரு கொச்சையை அழித்து முடித்துவிட்ட பெருமிதத்தில் துப்பாக்கியை தூர எறிந்துவிட்டு நின்றாள். நிமிர்ந்து நின்றாள் மதுபாலா. நேர்கொண்ட பார்வையோடு நிமிர்ந்து நின்றாள். தங்களின் ஆதரவாளனை அழித்து விட்டவளை நோக்கி இப்போது போலீஸ் அதிகாரிகளின் துப்பாக்கி திரும்பியது. இமைத்த விழி திறப்பதற்குள் துப்பாக்கி தோட்டாக்கள் துளைத்தன அவளை. அவள் இருந்த இடம் விட்டு நகரவில்லை.
சாறை சாறையாய் இரத்த அருவிகள் பூமியை நோக்கி புறப்பட்டன. நிலைத்து நின்ற அவள் சரியவில்லை. தன் உயிரின் கடைசி சொட்டு ஒட்டி இருக்கும் வரை, தன் கால்களில் பலம் இருக்கும் வரை அவள் நிலைகுலையாமலே நின்றாள். அவள் கண்கள் இந்த பூமியை கடைசி முறையாக பார்த்து கொண்டன. சுற்றியிருந்த தோழர்களிடம் அவள் விழிகள் விடை கொடுத்தன. அலைந்து சுற்றிய பார்வை சாமியார் மீது பட்டதும் நிலைகுத்தி நின்றது. அவளின் அந்த கடைசி பார்வை சாமியாருக்கு மட்டுமே புரியும் ஒரு பாஷை பேசியது. கடைசியாய் அவள் கண்கள் சாமியாரின் தோளில் கிடக்கும் குழந்தையை தடவின. அவள் இமைகள் மெல்ல மெல்ல தாழ்ந்தன. தாழ்ந்தாள், சரிந்தாள், விழுந்தாள், இறந்தாள். மலையின் வளைவுகளை கடந்து சமவெளியை நோக்கி தவழ்ந்து கொண்டிருந்தது போலீஸ் ஜீப். டிஐஜிக்கும் டிஎஸ்பிக்கும் மத்தியில் அமர்ந்திருந்த சாமியார் தன் தோளில் கிடந்த குழந்தையின் தலையை கோதிக் கொண்டிருந்தார். அவர் கண்களில் கண்ணீர் கூடு கட்டியது. ஒரு பந்தம் துறந்து காடு போனார், ஒரு பந்தம் தேடி நாடு வந்தார். இப்போது நான் கொல்லப்போவது துறவில் பந்தமா அல்லது பந்தத்தில் துறவா? குழந்தையின் காய்ச்சல் தனியவே இல்லை. ஆஸ்பத்திரி எவ்வளோ தூரம்? டிஎஸ்பி சொன்னார். ஆஸ்பத்திரி மட்டும் இல்லை, வாழ்க்கையும் பக்கம்தான். டிஐஜி பக்கவாட்டில் திரும்பி சாமியாரை பார்த்தார். கொடுங்களேன் குழந்தைய, கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வரேன். சாமியார் தீர்க்கமான குரலில் சொன்னார். இல்லை, இனிமே நான் தான் சுமக்கணும். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல் முற்றும். இந்த புதினத்தை என் குரலில் முழுமையாக கேட்டு மகிழ்ந்த உங்கள் அனைவருக்கும் நன்றிகள். இதுபோன்ற பல புதினங்களையும் கேட்டு அறிந்து கொள்ள என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு நூலின் பதிவோடு மீண்டும் இணைகிறேன். அதுவரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் Kotravan.